நீ மறைவிடத்துல வடிக்கிற கண்ணீரை கண்டேன். நீ அந்தரத்துல கூப்பிடுற கூப்பிடுதலை நான் கண்டேன். யாருக்கும் தெரியாம அழுறத, கெஞ்சுறத, நடக்கும்போது, உட்காரும் போது, டிராவல் பண்ணும்போது கர்த்தரோட இணைஞ்சிருக்கிறத, ஆராதிக்கிறத கர்த்தர் சொல்றாரு, நான் கண்டேன், நான் கண்டேன். நீ மறைவாய் வளர்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை நான் மறைவாய் வளர்த்துகிறேன். நீ மறைவாய் என்னோடு நெருங்க நெருங்க, யாருக்கும் தெரியாமல் என்னோடு நீ ஐக்கியமாக ஐக்கியமாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன்னை நான் வெளியரங்கமாய் ஒரு நாள் கொண்டு வருவேன். அன்றைக்கு அநேகருடைய கண்கள் ஆச்சரியப்படும். உங்களை சுற்றி இருக்கிற சொந்தங்களுடைய கண்கள் ஆச்சரியப்படும். கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்தி சொல்லுவார், இதோ மறைவாய் வளர்க்கப்பட்ட தேவ பிள்ளை. ஹல்லேலூயா. நீங்கள் அந்தரங்கத்திலே படுகிற ஒவ்வொரு பாடுகளுக்கும் கர்த்தர் வெளியரங்கமாய் பதில் தரு.